Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். அதிசயத்தை நிகழ்த்துவேன் இனி. பிள்ளையே, வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்க வேண்டும் என்றால் தினமும் சாயப்பா மந்திரத்தை நீ வீட்டில் ஒலிக்கும்படி போட வேண்டும். எதிர்மறை எண்ணம் உன் மனதில் தோன்றாது. தீய சக்திகள் வீட்டில் உள்ளே வராது. நீ என்றும் என் பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். உன் பக்தியை நான் கண்டேன். அதனால் தான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது என்று உன் வீடு தேடி வந்துவிட்டேன். பிள்ளையே, இனி எல்லாம் நன்மைகள் உன் வாழ்வில் நடக்கும். தேடி எடுத்த தங்கம் நீ, நீதான் நல்ல பிள்ளை. நீ என்னிடம் கேட்டது வேண்டுதல்கள் எல்லாம் ஒருபோதும் வீணாகாது. அதை நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தூசாக நினைத்து கடந்து வந்து விடுவாய். பிள்ளையே, உனக்கு வேண்டியது கிடைக்கும் என்று இருந்தால் இதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் இரு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தில் நீ இருந்தால் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் உன்னை அழைத்து செல்லும். பிள்ளையே, மனதில் உள்ள கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. இந்த கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும் ஒரு நாள். எப்போதும் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதுதான் உனக்கு நிரந்தரம். இது நல்லது உன் பொறுமை. பிள்ளையே, யாரிடமும் அன்பு அதிகம் வைத்துவிட்டு பின் வருந்தாதே. எதுவும் ஓர் அளவுடன் இருக்கும்படி இருக்க முயற்சி செய். உன்னுடைய குடும்ப கஷ்டத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம். அவர்களுக்கு இது எல்லாம் பொழுதுபோக்காய் எடுத்துக்கொள்வார்கள்.
உனக்கு மன கஷ்டத்தை தீர்க்க உன் சாயப்பா இருக்கிறேன். உன் மன கஷ்டத்தை தீர்ப்பேன். என்னை நம்பினால் போதும். பிள்ளையே, நீ கேட்டது தரவில்லை என்று உன் சாயப்பா மீது நீ கோபமாயிருக்கிறாய். எது நல்லதோ அதைத்தான் தர முடியும். உன்னிடம் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பிள்ளையே, இல்லாததை நினைத்து கொண்டு வருத்தப்படக்கூடாது. உனக்கு எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எது தந்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று. உன் சாயப்பாவை நம்பியிரு. எல்லாம் உன் நன்மைக்குத்தான் சொல்கிறேன். பிள்ளையே, மற்றவர்களுக்கு நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. அவர்களுக்காக சமயத்திற்கு ஏற்றது போல அவர்கள் குணம் மாறிக்கொண்டே இருக்கும். உன் ஆசைப்படி உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறர்க்காக அவர்கள் இஷ்டம் போல் நீ வாழக்கூடாது. பிறர்க்காக நீ வாழ்ந்தால் உன் ஆசையை எல்லாம் நீ உன் மனதில் அடமானம் வைத்ததற்கு சமம். பிள்ளையே, உன் வாழ்க்கையை நீ இழக்காதே. உன் ஆசைப்படி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழு. மீண்டும் வாழ முடியாது. வாழ்க்கையை தொலைத்துவிட்டால் பிள்ளையே பிள்ளையே நீ தனிமையில் இருக்கும்போது உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே. தேவையில்லாத நினைவுகளை நினைத்து கவலைப்படாதே. நீ தனிமையில் இருக்கும்போது தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் குணத்தை நீ தெரிந்து கொள்கிறாய். யார் உண்மையானவர்கள், யார் வேஷம் போடுகிறார்கள் என்று தனிமைதான் வாழ்க்கையை கற்றுத்தருகிறது. பிள்ளையே, நீ தீய வழியில் நீ சென்றாலும் உன் மனதை மாற்றிக்கொள். இல்லை என்றால் உன் சாயப்பாவே உன்னை நல்வழி பாதையில் வழி நடத்துவேன். கிடைக்காததை நினைத்து கொண்டு வருத்தப்படாதே. உன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். பிள்ளையே, உனக்கு வேண்டியது உன்னை வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு வேண்டும். இதுவே உன் வாழ்க்கையை மாற்றும்.
உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். பிள்ளையே, உன்னிடம் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல், மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்து பொறாமைப்படாமல், உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று இதை மட்டும் உன் மனம் நினைத்திட வேண்டும். உனக்கு வேண்டியது எல்லாம் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் தர. பிள்ளையே, சில பேர் வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தியிருந்தால் அதை நினைத்து கவலைப்படாதே. இந்த கவலை உன் மன நிம்மதியை கெடுக்கும். உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும். நடந்ததை மறந்துவிடு. உன் எதிர்காலத்தை மட்டும் யோசி. உனக்கு எது நன்மையோ அதை மட்டும் யோசி. மற்றவர்கள் செயலை நினைத்து உன் வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே. பிள்ளையே, இதுவும் கடந்து போகும். எல்லாம் மாறும். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அந்த மாற்றத்தை உன் சாயப்பா கொண்டு வருவேன். பிள்ளையே, ஒரு உதாரணம் சொல்கிறேன். வரும் மழையை குடைபிடித்தால் மழை நீ மழையை நிறுத்த முடியாது. ஆனால் உன்னை அந்த மழையிலிருந்து காப்பாற்றும் நினையாமல் இந்த குடை. அதுபோல உன்னை காக்க உன் சாயப்பா இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ சவால்களை சந்தித்தால்தான் பல வெற்றிகளை பெற முடியும். பிள்ளையே, உன் சாயப்பா இருக்கிறேன். எதையும் நினைத்து கவலைப்படாமல் நம்பிக்கையுடன் இரு. நல்லதை நினை, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?